Om Sairam. Kabharde Dairy. அரசாங்க ஒற்றன் ஹம்ஸா. 29/12/1911 அன்று ஷீரடி டைரியில் திரு நடேகர் என்றும் ஒரு குறிப்பு வருகிறது. அவர் ஹம்ஸா என்றும் சுவாமி என்றும் அழைக்கப்பட்டார். ஹம்ஸா ஒல்லியான அழகான கூர்மையான வடிவம் கொண்ட இனிமையான குரல் உடைய சரளமாகப் பேசும் திறன் கொண்ட மனிதர். தமது தூய்மை நல்கும் பகட்டுகளாலும் மானசரோவர் இமாலயத்தில் தமது சஞ்சாரங்கள் குறித்து மனதில் பதியும் வண்ணம் எடுத்துக் கூறியும் கபர்டே குடும்பத்தின் அபிமானத்தையும் நன்மதிப்பையும் பெற்றார். கபர்தே இங்கிலாந்து சென்றிருக்கும் போது கபர்தே குடும்பத்தின் விருந்தாளியாக ஒரு மாதம் தங்கியிருந்தார். 1913ஆம் வருடத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் பூட்டியிருந்த மரப்பெட்டியிலிருந்து கபர்தேயின் 9 டைரிகள் திருடப்பட்டிருந்தன. ஆனால் பின்னர் அவைகள் அரசாங்கத்திலிருந்து அவருக்கு திருப்பியளிக்கப்பட்டன. அவைகளில் எந்தவிதமான குற்றங்களுக்குரிய விஷயங்களும் காணப்படவில்லை. இந்நிகழ்ச்சிகளுக்கு வெகு காலத்திற்குப் பின்னர் கபர்தே குடும்பத்தினர் ஹம்ஸா என்பவர் தங்கள் குடும்பத்திற்குள் அரசாங்கத்தால் நட்டு வளர்க்கப்பட்ட ஒரு CID துப்பறிபவர் என்றும் ஷீரடிக்கும் தாதாசாகிப்பினைத் தொடர்ந்து சென்று அங்கு அவரின் நடவடிக்கைகளைக் குறித்து விஷயங்களை சேகரிக்கச் சென்றிருந்தார் என்றும் அறிய வந்தனர். 14/6/1913 தேதிய குறிப்பில் தாதாசாகிப் கீழ்க்கண்ட விதமாக பதிவு செய்துள்ளார். தம்மை சாது என்ற பாவனையிலேயே அனைவரையும் நம்ப வைத்தார் என்று தோன்றுகிறது. 29/12/1911 தேசிய நாட்குறிப்பில் காணப்படும் உதி என்பதும் கவர்னரை திரிசூலம் கொண்டு தடுத்ததாகவும் என்பதும் கருத்தாழமிக்க குறிப்புகளாகும். ஹம்சாவின் திட்டங்களை சாயிபாபா அறிந்திருந்தார் என்பதும் தமது விசுவாசமான அடியவர்களின் எவ்விதமான ஆபத்துகளையும் துடைத்தெறிய தமது சக்திகளை உபயோகப்படுத்தினார் என்பதும் ஆச்சரியமன்று. இப்பகுதி பற்றிய நாட்குறிப்புகள் 1924-25ஆம் ஆண்டு பதிப்பான சாயிலீலா பத்திரிகையில் பதிப்பிக்கப்பட்டது. எனினும் பதிப்பிக்கப்பட்ட குறிப்புகள் சில அம்சங்களில் பூர்த்தியாகாமலும் சில குறிப்புகள் முழுவதுமாக விடுபட்டும் போயிருக்கின்றன. இத்தகைய குறைபாடுகள் என்னென்ன என்பதனை காண்போம். 8/2/1911 தேதி பதிவு செய்யப்பட்ட குறிப்பில் கீழ்க்கண்ட வாக்கியங்கள் விடுபட்டுள்ளன. மாதவ்ராவ் இங்கு இருந்தார். தூங்கிவிட்டார். நாம் படித்து மட்டுமே உள்ளதும் எனக்கு அனுபவம் ஏதும் இல்லாததுமான கீழ்க்கண்ட விஷயத்தை நான் எனது சொந்த கண்களாலேயே கண்டு சொந்த காதுகளாலேயே கேட்டேன். மாதவ்ராவ் தேஷ்பாண்டேயின் ஒவ்வொரு வெளி மூச்சின் போதும் மற்றும் ஒவ்வொரு உள் மூச்சின் போதும் சாயிநாத் மகராஜ், சாயிநாத் பாபா என்ற தெளிவான சப்தம் வருகிறது. இந்த ஒலி மாதவ்ராவ் குறட்டையில் எவ்வளவு தெளிவுடன் இருக்க வேண்டுமோ அவ்வளவு தெளிவுடன் உள்ளது. தூரத்தில் இருந்தும் கூட இந்த ஒலியினை கேட்க இயலும். இது உண்மையிலேயே ஆச்சரியப்படத்தக்கது. 12-15 மார்ச் 1912 தேதி குறிப்புகள். கீழ்க்கண்ட வாக்கியங்கள் 12-13 3-1912 தேதி பதிவு செய்யப்பட்ட குறிப்புகளில் காணவில்லை. கபர்டேயின் மராட்டிய வரலாற்று நூலிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு தரப்படுகிறது. 12-3-1912. வகுப்பில் நாங்கள் பஞ்சதசியை படித்து பூர்த்தி செய்தோம். எனவே இத்தருணத்தை இரண்டு மாதுளம்பழங்களுடன் கொண்டாடினோம். பாபா பலோகர் என்பவர் அமராவதியிலிருந்து வந்திருந்தார். எனது குடும்ப உறுப்பினர்கள் மோசமான வறுமை நிலையில் உள்ளார்கள் என தெரிவித்தார். பாபா பலேகர் என்பவர் தாதா சாஹிப்புடன் வழக்கறிஞர் தொழில் செய்யும் ஒரு ஜூனியர் வக்கீல். 13-3-1912. பாபா பலேகர் என்னை நாளையோ அல்லது நாளை மறுநாளோ கூட்டிச் செல்ல சாயிபாபாவிடம் அனுமதி பெற்றுவிட்டார். 14-15 மார்ச் 1912 தேதிகளில் பதிவு செய்யப்பட்ட குறிப்புகள் ஸ்ரீ சாயிலீலா பதிப்பித்த டைரிகளில் அறவே விடுபட்டு போயிருக்கின்றன. கீழ்க்கண்ட குறிப்புகள் அவரின் மராத்திய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து எடுத்து ஆங்கில மொழிபெயர்ப்பை செய்து கீழே தரப்படுகிறது.
14/3/1912. பாபா பலேகர் எனக்கு முன்னால் சென்று என்னைக் கூட்டிச் செல்வதற்கான அனுமதியைப் பெற்றார். 15/3/1912. நான், பாபா பலேகர், தீக்ஷத் மூவரும் மசூதிக்குச் சென்றோம். தீக்ஷத் நான் அமராவதிக்குத் திரும்பும் விஷயத்தை எடுத்து உரையாடத் துவங்கினார். சாயிபாபா அனுமதி கொடுத்ததும் நான் ஜாகைக்குத் திரும்பி எனது மனைவியிடம் எனது சாமான்களைக் கட்டித் தயார்படுத்தும்படி கூறினேன். எனினும் அவள் பீஷ்மாவுடனும் பாண்டுவுடனும் தொடர்ந்து தங்கியிருக்கப் போகிறாள். மதிய உணவுக்குப் பின் நானும் பலேகரும் சாயிபாபாவைக் காணச் சென்றோம். அவரை கிராமத்து நுழைவு வாயிலில் கண்டோம். அவருடைய உத்தரவின் பேரில் கொஞ்சம் உதி கொண்டு வந்து அவரின் புனித கரங்களிலிருந்து பெற்றுக் கொண்டோம். எங்களை உடனடியாகக் கிளம்பும்படி அவர் கேட்டுக் கொண்டார். அல்லா பலா கரேகா. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று எங்களை ஆசீர்வாதம் செய்தார். நாங்கள் இரவு 7 மணி ரயிலில் கிளம்பி மன்மாட்டை அடைந்தோம். அடுத்த பிளாட்பாரத்தில் பாசஞ்சர் ரயில் நின்று கொண்டிருந்தது. அதில் ஏறி அமர்ந்து கொண்டோம். டிக்கெட் வாங்குவதற்காக பலேகரை அனுப்பினேன். இதற்கிடையில் டிரெயின் கிளம்பிவிட்டது. பலேகர் டிரெயினில் ஏற இயலவில்லை. டிராபிக் இன்ஸ்பெக்டர் எனது ரயில் பெட்டியிலேயே இருந்தார். அவரிடம் அனைத்து விஷயங்களையும் விளக்கினேன். பூஸ்வால் ஸ்டேஷன் வரை அவர் என்னைப் போகச் சொன்னார். அங்கு பலேகருக்காக காத்திருக்கும்படி கூறினார். நானும் அங்ஙனமே செய்தேன். நான் தற்சமயம் இங்கு உள்ளேன். பூஸ்வால் ஸ்டேஷனில் பலேகருக்காக காத்திருந்தேன். என்னிடம் டிக்கெட்டும் இல்லை, பணமும் இல்லை. பூஸ்வால் ரயில் நிலையத்தில் பலேகர் கபர்தேயுடன் சேர்ந்து கொண்டார். நாக்பூருக்குச் செல்லும் அவ்வண்டியில் இருவரும் பயணம் செய்தனர். கபர்தே அமராவதியை 16/3/1912 அடைந்தார். தமது உள்ளத்தை ஷீரடியில் விட்டு வந்து விட்டார். இது அவரது 18/3/1912 நாட்குறிப்பில் இருந்து தெரிகிறது. இது அவருடைய மராட்டிய வரலாற்றிலிருந்து எடுக்கப்பட்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தரப்படுகிறது. ஷீரடியில் நிகழும் ஆன்மீக சூழ்நிலை இங்கு குறைவாக உள்ளது.
இந்த நஷ்டத்தை நான் மிகப் பெரிதும் உணர்கிறேன். ஷீரடியில் அதிகாலை நான் வழக்கமான கண் விழித்தெழுவது போல் இங்கும் எழுவதற்கு விரும்புகிறேன். ஆனால் இயலவில்லை. காலை ஸ்தோத்திரங்களை சொல்வதற்கு நான் கடுமையான முயற்சி செய்ய வேண்டியதாய் உள்ளது. ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.